மீண்டும் ஒரு மீடியாகோர்ப் வாட்ச் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் கூட நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற ஊடகவியலாளர்கள் அனுப்பி வைத்திருக்கின்ற அவர்களுடைய கிராமப்புற செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் தயாராக இருக்கின்றோம். பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத செய்திகளாகவே இந்த செய்திகள் இருக்கின்றன. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இது MediaCorpsWatch. Covid nineteen corona தொற்று காரணமாக நாட்டிலே இருக்கின்ற மக்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள். பல துறை சார்ந்தவர்களும் பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் செல்லப்பிராணிகளை வளர்க்குகின்றவர்கள் அவர்களும் பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள். குறிப்பாக இந்த செல்லப்பிராணிகளுக்கான உணவுகளை பெற்றுக்கொள்வது, அவற்றை பராமரிப்பது சம்பந்தமாக இவர்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்றனர்.
கொரோனா வைரஸ் பரவலினால் உலகளவில் மனிதர்கள் தமது அன்றாட வாழ்க்கையை இழந்துள்ள அதே நேரம் ஐந்தறிவு உயிரினங்களான விலங்குகள் மற்றும் பறவைகளும் இதே நிலையை அடைந்துள்ளன. அந்த வகையில் குருநாகல் மாவட்டம் பரகஹதெனியவில் செல்ல பிராணியாக பறவைகளை வளர்த்து வரும் முகமது அன்ஃபாஸ் தனது செல்ல பிராணிகளின் உணவுத் தேவைகளை சரிவர நிறைவேற்ற முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார்.
இந்த கொஞ்ச காலமாக நாங்கள் இந்த பறவைகள் வளர்க்குறோம். இந்த லவ் பேர்ட்ஸ், ஃபின்ச்சஸ், இந்த ஜாவா, இந்த கொப்டைல்ஸ், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ், அது மாதிரி பறவைகள் வளர்க்குறோம். இந்த கேஃபியூ டைம் வர்றதால எங்களுக்கு சாப்பாடு கொஞ்சம் அதுகளுக்கு சாப்பாடு கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டமாயிக்குது. ஏண்டா கேஃபியூ போட்டோன்னே கடையெல்லாம் மூடி அதுக்கு சாப்பாடு எடுத்துக்க இயலாது. மற்றபடி சாப்பாடு கொண்டு வந்து மேல் மிச்சமாக வச்சாலும் திடீர்னு மறு கேஃபியூ போட்ட டைமில் எடுத்துக்க இயலாம இருக்குது. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறோம். சரி வரும்.
காக்டைன், பிஞ்சஸ், லவ்பேர்ட்ஸ் போன்ற பறவைகளின் சொண்டு சீராகுவதற்கு வழங்கப்படும் ஒரு வகை கல்சியம் இப்போது கிடைப்பது அரிதாக உள்ளது. ஏனைய பறவைகளுக்கு இளம் நெல், இளஞ்சோளம் என்பவற்றை வழங்க வேண்டிய கட்டாயம் இருக்கின்ற அதேவேளை அவற்றை பெற்றுக்கொள்ள இருக்கும் தட்டுப்பாட்டினால் மட்டுப்படுத்திய உணவினை வழங்குவதாக அன்ஃபாஸ் தெரிவிக்கின்றார். இந்த பறவைகளுக்கு வீட்டில் இருக்கின்ற சாதாரண உணவுகளை வழங்க முடியாது. நிலைமை சீராகும் வரை கடைகள் திறக்கப்படாமல் இருந்தால் இந்த பறவைகளின் நிலைமை கவலைக்கிடமாக மாறலாம். நீண்ட காலத்துக்கு கட்டுப்பாட்டுடன் உணவுகளை வழங்குவதால் இந்த பறவைகளின் சுகாதாரம் மற்றும் உடல்நிலை என்பன பாதிக்கப்படலாம். மனிதர்களும் உணவுக்காக பாடுபடும் இந்த தருணத்தில் பறவைகளின் உணவு தேவை பற்றி சிந்திப்பதற்கு யாரும் முன்வரப்போவதில்லை. இருந்தாலும் இந்த பறவைகளும் உயிர் என்பதன் அடிப்படையில் இவ்வாறு செல்லப்பிராணிகளை வளர்ப்பவர்களின் தேவைகளை நிறைவேற்ற யாராவது கை கொடுப்பார்களாக இருந்தால் அது மனிதநேயத்துக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமையும்.
மட்டக்களப்பு வவுணத்தீவு பாதையில் பயணிக்கின்ற வாகனங்கள் நிறுத்தப்பட்டு கிருமி தொற்று நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. அது சம்பந்தமான செய்தி அடுத்து பதிவாகிறது.
மட்டக்களப்பு நகரையும் வவுணதீவு பிரதேசத்தையும் இணைக்கும் வலையிரவு வவுணதீவு வீதியால் செல்லும் சகல வாகனங்களும் வவுணதீவு போலீஸ், விமானப்படை, வவுணதீவு பிரதேச சபை நிர்வாகம் ஆகியவையால் கிருமி தொற்று நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு வவுணதீவு பிரதேச சபையினால் கொரோனா தடுப்பு நடவடிக்கையின் ஒரு செயற்றிட்டமாக இது இடம்பெறுவதாக அச்சபையின் தவிசாளர் எஸ் சண்முகராஜா தெரிவித்துள்ளார்.
மன்னார் மடு இரண்டாம் கட்டை பகுதியைச் சேர்ந்த வறுமை கோட்டின் கீழ் வாழுகின்ற மக்களுக்கான உலருணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன.
மன்னார் மாவட்டத்தில் அமைந்துள்ள மடு இரண்டாம் கட்டை கிராமத்தில் உள்ள சுமார் இருநூற்றி இருபது குடும்பங்களுக்கான உலர் உணவுப் பொதிகள் புலம்பெயர் தமிழ் மக்களின் உதவியுடன் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிட் நைன்டீன் பரவும் அபாய காலகட்டத்தில் நாடு பூராகவும் மேற்கொள்ளப்பட்ட ஊரடங்கு சட்டத்தின் காரணமாக மக்கள் தமது உணவுத் தேவையை பூர்த்தி செய்வதற்காக போராட வேண்டியுள்ளது. இவ்விக்கட்டான சூழ்நிலையில் இம்மக்களுக்கான உலர் உணவுப் பொதிகள் புலம்பெயர் தமிழ் மக்களின் உதவியுடன் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது.
ரோஸ்மேரி. நான் அந்த கிராமத்தில் ரெண்டாங்கட்டை கிராமத்திலாம் வசிக்கிறேன். இஞ்சால நிலைமையில் சரியான கஷ்டம். இப்போ கொஞ்சம் உதவி செய்திருக்கிறாங்க. ஜேமன்மான் தமிழ் மக்கள் அவங்க உதவி செய்திருக்கிறாங்க. மிச்சம் நன்றி. இந்த கொரோனா வருத்தத்தால் வேலை வெட்டிக்கும் போவே இல்லாமல் வீட்டில் இருந்து இவ்வளோ இந்த சாமான்களை தந்ததுக்கு எங்கள் உங்களுக்கு மிச்சம் நன்றி. உங்களுக்கு நன்றி சொல்ல நாங்கள் இருக்கிறோம்.
கோவிட் நைன்டீன் தொற்று காரணமாக நாடளாவிய ரீதியில் ஊரடங்கு சட்டம் அமலில் இருக்கின்ற காரணத்தினால் கூலி தொழிலில் ஈடுபடுகின்ற மக்கள் தங்களுடைய வேலைகளை இழந்திருக்கின்றார்கள். அதன் காரணமாக இவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்காக பல தொழில்களையும் தற்போது செய்து வருகின்றார்கள். அவ்வாறான கூலி தொழிலாளர்களுடைய கருத்துக்கள் அடுத்து பதிவாகின்றன.
கொரோனா வைரஸ் பரவி வரும் இக்காலத்தில் கூலி வேலை செய்பவர்கள் தமது வருமானத்திற்காக பல முயற்சிகளை எடுத்து வருகின்றனர்.
நான் எனக்கு மூணு பிள்ளைகள் இருக்கிறாங்க. கணவர் நானும் ரெண்டு பேரும் கூலி வேலைக்கு போகிறோம். எனக்கு ஒன்று வேலைகளுக்கு போய் கொள்ள எல்லாமே இருக்குது, கஷ்டமாக இருக்குது சரியான வீட்டில். இனி மூணு பிள்ளைகள், நாங்கள் ரெண்டு பேரும் அஞ்சு பேர் சாப்பிடணும். எங்களுக்கு வருமானம் எதுவும் இல்லை. எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. இனி அரசாங்கத்தால் உதவி ஒன்று செய்ய செய்யும் செஞ்சால் நல்ல கஷ்டம்.
கொரோனா வைரஸ் வந்ததுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கூலி வேலைக்கு தான் போய்கிட்டு இருந்தோம், அதுக்கும் போக இயலாமல் இருக்குது. நான் வீட்டில் இப்போ ஃப்ரீயாக இருக்கிற நேரம் வீட்டில் சரி நாட்டுறது தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அதனால் எங்களுக்கு வருமானம் அப்படி இல்லை. இன்னும் கொஞ்சம் லீவு எது சரி கிடைச்சா நாங்கள் மீன் பிடி தொழில் அப்படி இது போகிறது வாரது தான். எங்களுக்கு வருமானம் குறவுனால இந்த கொரோனா தொற்றுனால எங்களுக்கு சரியான சிக்கலாக தான் இருக்குது.
කාටවත් වැඩක් නැහැ.
யாருக்கும் வேலையில்லை.
යන්න විදියකුත් නැහැ.
வெளியே செல்லவும் வழியில்லை.
ගෙවතු වගා තමා කරන්නේ.
முடிந்தளவு எல்லோரும் இப்போது வீட்டுத் தோட்டம்தான் செய்கிறார்கள்.
පුළුවන් විදියට සරි මොන හරි ආධාරයක් තමයි බලාපොරොත්තු සහනයක් ලබා දෙන්න.
ஏதாவது உதவிகள், நிவாரணங்கள் கிடைக்குமா என்றுதான் எதிர்பார்க்கிறோம்.
மேலும் சிலர் தமக்கான வருமானத்தை தேடிக் கொள்வதற்கு மீன்களை பிடித்து விற்று வருகின்றனர். இத்தகைய சூழ்நிலையில் நாளாந்த உழைப்பின் மூலம் சேவிக்கும் தொழிலாளர்களுக்கு உதவிக்கரம் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு அரசாங்கம் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
உல்லாச பயணிகளின் முகவராக செயற்படுகின்ற ஒருவரை எங்களுடைய செய்தியாளர் ஹட்டன் பகுதியில் வைத்து சந்தித்திருக்கின்றார். தற்போதைய சூழ்நிலையில் உல்லாச பயணிகளுடைய வருகை மிக பெரிய அளவில் குறைந்திருக்கின்ற சூழ்நிலையில் அவர் தனது தொழிலை மாற்றிக் கொண்டிருக்கின்றார். கோவிட் நைன்டீன் தொற்று காரணமாக பலரும் தொழில்களை இழந்திருக்கின்ற சூழ்நிலையில் இந்த நபரை பொறுத்தவரையில் தற்போது தனது வாகனத்தில் மரக்கறி விற்பனை செய்கின்ற ஒரு செயற்பாட்டை முன்னெடுத்து வருகின்றார்.
இதற்கு முன் நான் மிகவும் சிறிய அமைப்பில் சுற்றுலா கைத்தொழிலை செய்து வந்தேன். உண்மையிலேயே சுற்றுலா கைத்தொழில் என்பது பல பக்கங்களிலிருந்தும் பல சிறந்த வித்தியாசமான தொடர்புகளை உருவாக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு கைத்தொழில். உண்மையிலேயே என்னிடம் காணப்பட்ட அந்த தொடர்புகளை பயன்படுத்திய நான் வெளியிடங்களுக்கு சென்று இங்கே இல்லாத மரக்கறி வகைகளை இங்கே கொண்டு வந்தேன். அத்தோடு கட்டாயமாக எமக்குள்ள கடன்களை, குறிப்பாக வாகனத்தின் லீசிங் கொடுப்பனவுகளை நாங்கள் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அவற்றை விட்டுவிட முடியாது. எனவே எதிர்காலத்தில் வருகின்ற அந்த சவாலுக்கு முகம் கொடுத்துத்தான் நான் இந்த வேலையை தொடங்கினேன். பரவாயில்லை, வேலை நன்றாகத்தான் இருக்கின்றது. எனது பிரதான ஜீவனோபாயம் சுற்றுலா கைத்தொழில் என்ற போதிலும் கூலி வீடொன்றில் இருப்பதைப் போன்று நான் இந்த தொழிலை செய்து வருகின்றேன். நான் பொதுமக்களுக்கு கூறுவது, முதலில் எம்மை நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். உரிய முறையில் முகக்கவசங்களை அணிந்து கைக்குரிய கிளவுஸ்களை போட்டு எம்மை நாங்கள் பாதுகாத்து கொண்டால் நிச்சயமாக இந்த சவாலிலிருந்து நமக்கு வெற்றி பெறலாம். தற்போது என்னிடம் மகா இலுப்பள்ளமிலிருந்து கொண்டு வந்த வட்டக்காய் இருக்கின்றது, மரவள்ளி கிழங்கு, இஞ்சி ஆகியன இருக்கின்றது. அத்தோடு மாம்பழம் இருக்கின்றது. அத்துடன் குறிப்பாக வெங்காயம், கிழங்கு போன்ற பொருட்களும் இருக்கின்றது. ஒரு சிறிய இலாபத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் பொருட்களை வாடிக்கையாளருக்கு வழங்குகின்றோம். எம்மிடம் மிகப்பெரிய அளவிலான ஸ்டாக்ஸ் இல்லை. இதுவரை வாங்கினோம், விற்றோம், அவ்வளவுதான். எனவே உண்மையிலேயே மக்கள் தற்போது மிகவும் கஷ்டத்துக்குள்ளாகி இருக்கின்றார்கள். எனவே நான் என்னை போன்ற சுற்றுலா கைத்தொழிலில் ஈடுபட்டவர்களுக்கு கூறுவது, உங்களுடைய கண்டெக்ஸ்ட்களை பயன்படுத்தி மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை செய்ய முடியும் என்றால் அது மிகவும் பெறுமதியாக இருக்கும்.
මම කියන්නේ මේ වෙලාවේ වෙලා ඉන්නේ ඒගොල්ලන්ට හොඳ හොඳ දෙයක්, හොඳ හොඳ සර්විස් එකක් කරන්න මේ ඒක අනිවාර්යෙන් ලැබෙන්නේ.
நீங்கள் பிறருக்கு எதை வழங்குகிறீர்களோ அதுதான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும்.
මොකද every every action has be reaction.
நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஆயுர்வேத மருந்துகள் பன்னலை பகுதியில் இருக்கின்ற அரச நிறுவனங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டன.
வடமேல் மாகாணத்தை பொறுத்தவரையில் வெலிசர கடற்படை முகாமிலிருந்து விடுமுறைக்காக வந்தவர்களுக்கு கோவிட் நைன்டீன் தொற்று உறுதி செய்யப்பட்டதை அடுத்து இப்பகுதியில் மக்கள் மிகவும் சிரமங்களை எதிர்நோக்கிய நிலையில் காணப்படுகின்றனர். பன்னல ஆயுர்வேத சமூக சுகாதார பிரிவு அங்கத்தவர்கள் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் வகையிலான மருந்து இலவசமாக அரச நிறுவனங்களுக்கு மற்றும் பன்னல போலீசார், பன்னல பிரதேச சபை, சந்தலங்கா பிரதேச வைத்தியசாலை மற்றும் பன்னல பிரதேச செயலாளர் காரியாலயத்துக்கு மற்றும் இதர வங்கிகள் மற்றும் நிறுவனங்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது.
குளியாப்பிட்டிய வைத்தியசாலையில் கொரோனா தொற்றுக்கு உள்ளாவர்களை பராமரிப்பதற்கான பிரத்யேகமான கட்டிடம் ஒன்று இல்லாததன் காரணத்தினால் அந்த பிரதேச இளைஞர்கள் வைத்தியசாலையில் கைவிடப்பட்ட கட்டிடம் ஒன்றை துப்புரவு செய்து கொரோனா நோயாளர்களுக்கான கட்டிடமாக அதனை மாற்றியிருக்கின்றார்கள்.
குளியாபிட்டிய போதனா வைத்தியசாலையை பொறுத்தவரையில் இதுவரையில் கோவிட் நைன்டீன் தொற்று சந்தேகிக்கப்படும் நோயாளர்களை பராமரிப்பதற்காக விசேட வாட்டு இருக்கவில்லை. தற்பொழுது குளியாபிட்டிய போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி டாக்டர் அஜித் ஜெயசிங்க அவர்களின் வழிகாட்டலின் கீழ் வாலிபர்கள் சிலர் தமது நிதி உதவியால் கோவிட் நைன்டீன் விசேட வாட்டொன்றை நிர்மாணித்து குளியாபிட்டிய போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளரிடம் ஒப்படைத்துள்ளனர்.
අප කුලියාපිටිය රෝහලේ.
குளியாப்பிட்டிய வைத்தியசாலைக்கு நோயாளர்கள் வரும்போது கொரோனா தொற்றுக்குள்ளானவர்களை இனங்காண்பதற்கான பிசிஆர் பரிசோதனை மற்றும் ஏனைய பரிசோதனைகளுக்கு உட்படுத்துவதற்கான ஒரு விசேட இடத்தை ஏற்பாடு செய்வதற்குத்தான் நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். கொரோனா தொற்று உள்ளவர் என சந்தேகிக்கப்பட்ட நோயாளர்களை ஒரு நாளைக்குள், அதாவது இருபத்தி நான்கு மணித்தியாலயங்களுக்குள் பிசிஆர் பரிசோதனைக்கு உட்படுத்தி பரிசோதனை முடிவில் இவர் கொரோனா தொற்று நோயாளி அல்ல என உறுதி செய்யப்பட்டதன் பின்னரே ஏனைய பிரிவுகளுக்கு அவர் அனுப்பப்படுகின்றார். அவர் கொரோனா நோயாளி என முடிவு செய்யப்படும் சந்தர்ப்பத்தில் விசேட பிரிவுகளுக்கு, அதாவது ஏனைய வைத்தியசாலைகளுக்கு அவரை மாற்றம் செய்கின்றோம். விடுதிகளில் தங்கியிருக்கும் நோயாளர்கள் மற்றும் எமது சுகாதார குழுவினரை கொரோனா தொற்றிலிருந்து பாதுகாக்க மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது. அது மட்டுமின்றி இந்த சந்தர்ப்பத்தில் மார்பு வலி அல்லது விபத்துக்களில் வரும் நோயாளிகளுக்கும் தேவையான பரிசோதனையுடன் கொரோனா தொற்று பரிசோதனையையும் செய்கின்றோம். அவர்களுக்கு கொரோனா நோய் உள்ளது என்று உறுதி செய்யப்பட்டால் விசேட இடங்களுக்கு மாற்றம் செய்வதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகின்றோம். எனவே இந்த வைத்திய பிரிவில் எல்லா நோய்களுக்கும் தேவையான வைத்திய சேவைகள் வழங்கப்படுகின்றன. இது பொது வைத்திய பிரிவு போல்தான் செயற்படுகின்றது. இது பத்து வருடங்களுக்கு முன் கைவிடப்பட்ட ஒரு வைத்திய பிரிவாகும். இதில் வைத்தியசாலை உபகரணங்களை களஞ்சியப்படுத்தும் இடமாகவும் செயலமர்வு நடக்கக்கூடிய இடமாகவும் பயன்படுத்தப்பட்டு வந்தது. உதாரணமாக கதிரை மேசை திருத்தம் செய்யும் இடமாகவும் தேவையற்ற பொருட்களை களஞ்சியப்படுத்தும் இடமாகவும் இதை நாங்கள் பயன்படுத்தி வந்தோம். தேவையை உணர்ந்து இந்த கிராம மக்களின் பூரண ஒத்துழைப்பு எங்களுக்கு கிடைத்தது.
அவர்களின் ஒத்துழைப்புடன் தான் நாங்கள் இந்த செயற்பாட்டை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு தேவையான அமிலங்கள் நாங்கள் சேர்த்து வைத்திருந்தாலும் தேவையான உதவிகள் எங்களுக்கு கிடைக்கின்றன. இந்த ஏற்பாட்டை முழுமைப்படுத்துவதற்காக இவர்கள் இரவு பகல் பாராது உழைத்தார்கள். குழு உறுப்பினர்களின் குடும்பத்தின் உறுப்பினர்கள், பிள்ளைகளும் கூட இங்கே வந்து எமக்கு உதவி செய்தார்கள்.
මෙතන ඇවිල්ලා මේ වැඩ කරා. පින්ත ගාන ඒවා ඒ වගේ සුළු දේවල් වුණත් කුඩා දරුවොත් මේකට උදව් වුණා.
கோவிட் நைன்டீன் எந்த அளவுக்கு வேகமாக பரவுகிறதோ இந்த காலப்பகுதியில் அதே அளவு வேகத்தில் போலி செய்திகளும் பரவி வருகின்றன. இந்த நிலையில் நாங்கள் நோ ஃபேக் பகுதியின் ஊடாக போலி செய்திகள் சம்பந்தமான அறிவுறுத்தல்களையும் வழிகாட்டல்களையும் உங்களுக்கு வழங்கி வருகின்றோம். அடுத்து வருகின்ற பகுதி நோ ஃபேக் பகுதி.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எழுதிய மாணவர்களுடைய பெறுபேறுகள் அண்மையில் வெளியிடப்பட்டன. இம்முறை நாடளாவிய ரீதியிலோ மாகாண ரீதியிலோ முதலாம் இடம் இரண்டாம் இடம் பெற்றவர்கள் பற்றிய எந்தவித அறிவிப்புகளும் இதுமுறை அறிவிக்கப்படவில்லை. எனவே சமூக வலைத்தளங்களில் பரவலாக பகிரப்படுகின்ற, குறிப்பாக நாடளாவிய ரீதியில் முதலாம் இடம் பெற்றவர் இரண்டாம் இடம் பெற்றவர் என பகிரப்படுகின்ற அனைத்து செய்திகளும் பொய்யான செய்திகளாகும்.
அடுத்து வருகின்ற பகுதி எக்ஸ்பர்ட் டாக் பகுதி.
ஆரம்ப காலத்திலே நீங்கள் பார்த்தீர்கள் அச்சு ஊடகங்களிலே சில தகவல்கள் வருகின்ற பொழுது அந்த அச்சு ஊடகங்கள் வெளிவருவதற்கான சில கால அவகாசங்கள் இருக்கின்றன. ஆகவே அவர்கள் அதனை பரீட்சித்து ஒரு முறைக்கு இரு இருமுறை அதனை மீள் பரிசீலனை செய்து பலருடன் தொடர்பு கொண்டு அந்த தகவல்களை உறுதிப்படுத்தி அவர்கள் அந்த தகவல்களை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதற்கான கால அவகாசம் அவர்களுக்கு இருந்த சூழ்நிலையிலே இது தகவல் ஒரு மிக காத்திரமானதாகவும் துல்லியமானதாகவும் அமைந்ததை நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் தற்போதைய சூழ்நிலை அப்படி அல்ல. எந்த தகவலையும் யார் முந்திக் கொண்டு கொடுக்கின்றார்கள், யார் முந்திக் கொண்டு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலை இந்த ஊடகத்துறை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இலத்திரனியல் ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் வாயிலாக இவர்கள் எதனை பரப்ப வேண்டும், யார் முந்திக் கொண்டு கொடுக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கின்றதை தவிர அதில் மிக காத்திரமான விடயங்களையும் துல்லியமான விடயங்களையும் நம்பத்தகுந்த விடயங்களையும் கொடுக்க வேண்டும் என்பது இரண்டாம் பட்சமாக போயிருக்கின்றது. ஒரு துரதிருஷ்டவசமான விஷயம் தான். இதை அனைவருமே ஏற்றுக்கொண்டும் இருக்கின்றார்கள், ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு துரதிருஷ்டவசமான விடயம். ஆகையினால் இந்த சவால் என்பது சில மட்டங்களிலே சில ஊடகவியலாளர்கள், குறிப்பாக இந்த பிராந்திய ஊடகவியலாளர்கள் சந்திக்கின்ற மிகப்பெரிய சவால், அவர்கள் தகவல் எடுக்க வேண்டிய நபர், அதாவது தகவல் பெற வேண்டிய அதிகாரிகள் கூட முன்னுக்கு பின் முரணான சில தகவல்களை, மேலோட்டமான சில தகவல்களை மாத்திரம் வழங்குகின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலை இருந்தது வந்து. ஏனெனில் ஒரு நம்பத்தகுந்த தகவல்களை ஊர்ஜிதப்படுத்தி அவர்களுக்கு வழங்குகின்ற அதிகாரங்கள், அதிகார மட்டங்களுடைய அந்த லேயர்ஸ் அதிகமாக காணப்பட்ட காரணத்தினால். ஏனெனில் குறிப்பாக இது வந்து ஒரு மிக முக்கியமாக இராணுவ தளபதியின் கீழ் இந்த கண்காணிப்பு நிலையம் இயங்குகின்ற காரணத்தினால் இந்த தகவல்களை வெளியே கொண்டு வருகின்ற கொண்டு வருவதற்கு அதிகாரமுள்ள அதிகாரிகள் கூட இது சில தயக்கங்களை காட்டி வந்தார்கள். நம்பமான தகவல்களை அவர்கள் வாயிலாக வெளியே சொல்வதற்கு தயங்குகின்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆகையினால் இவர்கள் வெறுமனே கேள்விப்பட்ட விடயங்களை மாத்திரம் தகவல்களாக வெளியிலே கொண்டு வந்த பொழுது பல சங்கடங்களை எதிர்கொண்டார்கள். குறிப்பாக ஒரு உதாரணம் சொல்லலாம். காத்தான்குடியிலே அண்மையிலே நடந்த ஒரு விவகாரம். காத்தான்குடி வைத்தியசாலையில், அங்க காத்தான்குடி வைத்தியசாலையிலே ஒரு பகுதி இந்த கொரோனா வைரஸினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கின்ற முகாமாக மாற்றப்பட்டிருக்கின்ற தொகுதி. கடந்த வாரத்தின் ஆரம்பத்திலே அங்கு ஆஹ் முப்பத்தி மூன்று பேர் ஆஹ் இந்த கொரோனா வைரஸினால் பாதிக்கப்பட்டதாகவும் அவர்கள் அங்கே சிகிச்சைக்காக கொண்டு வந்திருப்பதாகவும் பிராந்திய ஊடகவியலாளர்கள் தகவல் சொன்னார்கள். அங்கிருக்கின்ற சுகாதார அதிகாரியும் கூட அதனை அவர்களுக்கு ஆஹ் மறைமுகமாக அதனை ஒத்துக்கொண்டிருந்தார். ஆனால் அந்த தகவல்களின் அடிப்படையிலே கொரோனா வைரஸினால் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்ததாக எவருமே உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்தது. ஆனால் அதன் பின்னர் அந்த தொகை அஹ் சிறிது சிறிதாக இந்த தொகைக்குள் ஆஹ் சேர்த்து கொள்ளப்பட்டு அந்த தொகை இப்பொழுது அறுநூற்றி இருபத்தி ரெண்டாக அதிகரித்திருக்கின்றது. ஆனால் அந்த சூழ்நிலையிலே அது நம்பகமான தகவல் என்று ஊர்ஜித அவர்கள் உத்தியோகபூர்வமாக தெரியப்படுத்தாவிட்டாலும் அங்கிருப்பவர்களுக்கு அந்த வந்து போகின்றவர்கள் எவர் எத்தனை என்பதை காணக்கூடியதாக இருந்தது. இது அவர்கள் எதிர்நோக்குகின்ற பெரிய சவாலாக இருந்தது. அது மாத்திரமன்றி இந்த கொரோனா வைரஸினால் பாதிக்கப்பட்டவர்களுடைய களங்களுக்கு, அவர்களுடைய இடங்களுக்கு சேர்ந்து சேகரி செய்தி சேகரிப்பது என்பது ஒரு மிகப்பெரிய சவாலான விடயம். இது ஏனைய விடயங்கள் அல்ல. ஒரு குண்டுவெடிப்பு இடம்பெற்றால் அந்த குண்டுவெடிப்பு தளத்துக்கு சென்று இவர்கள் அந்த தகவல்களை சேகரிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த வைரஸ் தொற்றாளர்கள் அப்படி செய்ய முடியாது. அவர்கள் வீட்டிற்கு போயோ இல்லாட்டி அந்த இடங்களுக்கு போதோ தகவல்களை சேகரிப்பதற்கோ இல்லையில் அந்த பிராந்திய ஊடகவியலாளருக்கான அடிப்படை சுகாதார வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துவதற்கு கொடுப்பதற்கான ஒரு நடைமுறைகளோ எங்குமே இருக்கவில்லை வந்து. ஆகையினால் இது ஒரு அவர்களுடைய வாழ்வியல் ரீதியிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலை ஏற்படுத்தி இருந்தது. குறிப்பாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருப்பவர்கள், இங்கு colombo இலே இருக்கின்ற அனைத்து ஊடகங்களின் நிறுவனங்களிலேயும் பாதுகாப்பு ஏற்பாடுகள், அவர்களுக்கான அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டிருந்தாலும் பிராந்திய ஊடகவியலாளர்கள் தங்களை தாங்களே பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தார்களே தவிர அவர்கள் பணி அவர்கள் பணிபுரிகின்ற ஊடக ஊடக நிறுவனங்களுடைய தலைமைப்பிடங்களிலிருந்து அவர்களுக்கான பாதுகாப்பு அங்கிகளோ இல்லையாட்டி பாதுகாப்பு நடைமுறைகளோ வழங்கப்படவில்லை. இது ஒரு துரதிருஷ்டவசமான விஷயம். அவர்கள் நடமு நடமு அந்த அப்படி வழங்குவதற்கான சந்தர்ப்பம் சாத்தியங்களும் அவர்களுக்கு இல்லை. ஆகவே இப்படியான ஒரு நிலையில் ஒரு சம்பவத்தை அறிக்கையிடுவதற்கு அவர்கள் வெளியிலே செல்லுகின்ற பொழுது பிராந்திய ஊடகங்களாக பெருமளவு ரீதியிலே தங்கள் தங்கள் சௌபாக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு மிகப்பெரிய சவால்களை எதிர்கொண்டிருந்தார்கள் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே பதிவு செய்ய வேண்டும். ஆகவே இந்த சவால் என்பது அறிக்கையிடுகின்ற பொழுது அவர்கள் துல்லியமாக வழங்குவது வேண்டும் என்பதற்காக அவர்கள் பாடுபட்ட பொழுதிலும் கூட இந்த துல்லிய தகவல்களை வழங்குபவர்கள் ஆஹ் தங்களுக்கு இருக்கின்ற அதிகார வரம்புகளை மீறி வெளியே வந்து அந்த தகவல்களை வழங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய சவால்களை எதிர்கொண்டதையும் நாங்கள் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகின்றேன்.
மீடியா கோ செயற்திட்டத்தினூடாக நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற பல மாணவர்கள் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்காக பயிற்றுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி பயிற்றுவிக்கப்பட்ட ஒருவராக நீங்கள் இருந்தால் உங்களுடைய செய்திகளையும் இந்த நிகழ்ச்சிக்காக அனுப்பி வைக்கலாம். அனுப்பி வைக்க வேண்டிய மின்னஞ்சல் முகவரி media co watch at Gmail dot com என்பது எங்களுடைய மின்னஞ்சல் முகவரி. இது சம்பந்தமான மேலதிக தகவல்களுக்காக நிராஷா மற்றும் அஸ்வர் ஆகியோரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியை முழுமையாக எங்களுக்கு ஒருங்கிணைத்து தந்தவர்கள் இலங்கைக்கான அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம், இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம் ஆகியவற்றுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் பிஸ்ரின். மின்ம நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.